வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே, பாலகணபதியின் அருளாலே, அன்னை காமேஸ்வரியின் அருளாலே மீண்டும் விருட்சிக ராசியை பற்றி பேசுகின்றோம். இந்த விருட்சிகம் என்று சொன்னாலே காலபுருஷ தத்துவத்திலே எட்டாம் இடமாக இருக்கிறது. செவ்வாய் மற்றும் கேது ஆள்கின்றனர். இரண்டுமே நெருப்பு கிரகங்கள். எடுத்துக்கொள்கிறோம். சர ஸ்திர உபயராசி என்பார்கள். சர என்றால் நடப்பது என்று பொருள். அப்பொழுது மூவபிள் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்த சர என்று சொல்லக்கூடிய ராசிகள் எவை என்று பார்க்க வேண்டும். முதலிலே மேஷம் என்பது ஒரு சரராசி, மீண்டும் கடகம் என்பது ஒரு சரராசி, மீண்டும் வருகிறோம் நமக்கு இங்கேயும் வந்துடும் ஒன்று சரராசி, மேஷம் கடகம்னு வரும். திருப்பியும் ஒரு சரராசி என்று சொல்லக்கூடியது துலாம் ராசியை சரராசி என்பார்கள். மீண்டும் நமக்கு இது ஒரு மகரம் வரும், அதையும் சர ராசி அப்படின்னு வரும். சரனா நடக்கக்கூடியதுன்னு எடுத்துக்கணும். ஸ்திர ராசி அப்படின்னுவோம். ஸ்திர ராசின்னா என்னன்னா நகராது, ஸ்திரமா இருக்கப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த ஸ்திர ராசியில என்னென்ன இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். ஸ்திர ராசியில் எடுத்துக்கொண்டால் ரிஷபத்தை எடுத்துக்கொள்ளலாம், மீண்டும் சிம்மத்தை எடுத்துக்கொள்ளலாம், மீண்டும் நமது விருட்சிகத்தை எடுத்துக்கொள்ளலாம், மீண்டும் நமது இதுக்கு எடுத்துக்கணும், எங்க கும்பத்தை எடுத்துக்கணும். இதெல்லாம் ஸ்திர ராசி. அப்போ உபயராசின்னா அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம்னா எது? அந்த நான்கு இதில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல வந்து மிதுனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், மீண்டும் கன்னியை எடுத்துக்கொள்ள வேண்டும், மீண்டும் கன்னிக்கு பிறகு இங்கே தனுசு, தனுசுக்கு பிறகு நமக்கு மீனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது கடகமுமே நீர் ராசி தான், விருட்சிகமுமே நீர் ராசி தான். ரெண்டுக்கும் ஒரு பேசிக் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குறோம். கடகம் எனும் நீர் ராசி அது ஒரு சர நீர் ராசி, அதாவது சென்று ஓடிக்கொண்டிருக்கும் நீர், ஓடிக்கொண்டிருக்கும் நீரிலே நண்டு இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். தேள் எங்கே இருக்கும்? ஒரு இருட்டான அறையில் இருக்கும். அது இருக்கக்கூடிய இடமே நமக்கு தெரியாது. அதுக்குள்ள ஒரு விஷத்தன்மை இருக்கும். விஷத்தை எடுத்து தான் மருந்தும் தயாரிக்கிறதுக்கான தீர்வு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது தேள் ஒரு இருட்டான பகுதியிலே இருக்கிறது. அப்பொழுது விருட்சிகம் என்பது ஒரு இருட்டு தான். ஆறு எட்டு பன்னெண்டுன்னா மறைவு ஸ்தானம்னா மறைவான ஒரு இடத்துல ஒரு தேள் இருக்கிறது. அந்த தேள் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது நமது ஆன்மீகத்திலே கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பகுதியையும் நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்கின்றான். ஏதோ ஒரு மாறுதலை அங்கே ஏற்படுத்துகிறது. எனவே தான் குண்டலினி என்று சொல்கின்றோம், விழிப்புணர்வு என்று சொல்கின்றோம், மூலாதார சக்கரம் என்றெல்லாம் சொல்கின்றோம். அப்பொழுது அது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பகுதி எட்டாம் இடம். ஒரு மனிதன் உயிர் வாழ இரண்டு விஷயம் முக்கியம். ஒன்று இரண்டாம் இடம் என்ற வாயும், எட்டாம் இடம் என்ற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பகுதியும் மிக மிக முக்கியம். அப்போ எட்டாம் இடம் என்பது நம் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய பகுதி காலபுருஷ தத்துவத்திலே. அதிர்ஷ்டம், திடீர் புதையல், திடீர் பணம், இதுவும் இந்த எட்டாம் இடம் தான். அப்போது மூன்று விதமான நீர். ஒன்று மீனத்தில் இருக்கக்கூடியது, இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம். கடல் ஒரு இடத்திலே தேங்கி இருக்கிறதுன்னு சொல்லலாம், எண்பது தொண்ணூறு ச எண்பது சதவீதம் இருக்கிறதுனால. சென்று கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம், மேகமாக மாறுகிறது வருகிறது. It is சரமும் அல்ல ஸ்திரமும் அல்ல, நிலைத்ததில் நிலையற்ற தன்மைன்னு சொல்லலாம். கடகம் அப்படி கிடையாது, ஆறு ஓடிக்கிட்டே இருக்கு. எனினும் விருட்சிகம் தேங்கிய நீர். ஏதேனும் விருட்சிக ராசிக்காரங்க கேட்டால் நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா அதை வாழ்க்கையிலே தேங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஐயோ இது நடந்துருச்சு, எப்படி போயிடுச்சு, அப்படி போயிடுச்சுன்னு. அப்பொழுது இந்த தேக்கம் ஒரு கால நிலத்திலே ஒரு சூழ்நிலையிலே ஏக்கமாக மாறிவிடும். எனவேதான் விருட்சிக ராசியினர் எந்த ஒரு குணப்பண்பை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நடந்தவற்றை அந்த எண்ணங்களை தேக்கம் செய்து கொண்டிருக்கக்கூடாது. சில சமயம் சில கசப்பான எண்ணங்கள் தேங்கிவிட்டால் அது பாசமாக மாறிவிடும். பாசம் சில சமயத்திலே தடுமாற்றங்களை தந்துவிடும் என்பதெல்லாம் விருட்சிக ராசிக்கு உரிய மைனஸாக சொல்லலாம். ப்ளஸ்ஸாக என்ன சொல்லலாம்? ஒரு இடத்துல எண்ணங்கள் தேங்கியே இருந்ததென்றால் ரிட்டன்ஷன் பவர் ஜாஸ்தி. அவங்கள நிறைய மருத்துவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் அங்கே தேங்கிக் கொண்டே இருக்கிறது. எண்ணங்களின் தேக்கத்தினாலே அவர்கள் ரிட்டன்ஷன் பவர் ஜாஸ்தி. இங்கே எந்த ஒரு கிரகத்திற்கும் மூலத்திற்கோன வீடும் கிடையாது, எதுவும் உச்சம் பெறுவதும் கிடையாது. ஞானத்தில் யாரும் பெரியார் உச்சம்லாம் கிடையாது. சந்திரன் நீச்சம் அடைகிறது. நீச்சம் அடைகிறது என்றால் எண்ணங்கள் தன் ஆழ் நிலைக்கு செல்லும் பொழுதுதான் ஆன்மீகத்திலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகிறது. Scorpio is is zodiac sign of mystery என்பார்கள். மர்மத்திற்குரிய ஒரு இடத்திலே தான் ஞானம் புதைந்து கிடைக்கிறது. ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம், அங்கே அந்த குகையில் தேடி போகிறோம், அங்கே ஒரு ஞானி சித்தன் தவம் இருக்கிறார். அந்த ஞானி சித்தன் தவம் இருக்கக்கூடிய குகைதான் அந்த தி திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய விருட்சிகம் என்பது ஒரு ஞானி தவம் இருக்கக்கூடிய இடம். குகன் குகையிலே விற்றிருக்கிறான். குகை என்று சொன்னாலும் அது கேதுவை குறிக்கும். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்ததைத்தான் நாம் விருட்சிகம் என்று சொல்கின்றோம். மீண்டும் அடுத்த வகுப்பிலே சந்திப்போம்.